வணக்கம், குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். அடுத்த சனிக்கிழமையும் வந்தாச்சு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய பிரச்சாரமும் ஆரம்பிக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம பேச வேண்டியது, முப்பெரும் விழான்னு ஒரு ஒரு விழா நடத்துனாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல. அது எப்படி தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டை ரிசம்பிள் பண்ணியிருந்ததுன்னு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துடலாம். தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுல எப்படி ஒரு பெரிய பேனர் மேல மாட்டப்பட்டிருந்ததோ, வரலாறு திரும்புகிறது அப்படிங்கிற மாதிரி, அதே போல இங்க ஒரு பேனர் அதே போல மாட்டப்பட்டது முப்பெரும் விழால. அடுத்து தமிழக வெற்றி கழகம் பக்கம் பாத்தீங்கன்னா ரேம்ப் வாக் பிளான் பண்ணாங்க. இவரு வந்து ரோட் வாக் பிளான் பண்ணிட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட ஸ்டேஜ் எப்படி போட்டாங்களோ, அந்த மேடையும் சரி, சுத்தி மக்களுக்கான இடமும் சரி, எப்படி போடப்பட்டதோ இதே ஸ்டைல்ல தான் முப்பெரும் விழால போடப்பட்ட ஸ்டேஜ், மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பார்க்க டிட்டோ அதே மாதிரி தான் இருந்தது. என்ன அங்க அரேஞ்ச் பண்ண மாதிரி தண்ணி அரேஞ்ச் பண்ணல. இந்த முப்பெரும் விழாக்கு நான் அஞ்சு ஆறு மணிக்கு தான் மக்கள் வந்து சேர ஆரம்பிச்சாங்க. இங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுக்கு ரெண்டு நாளா மக்கள் அங்கதான் தவம் கடந்துட்டு இருந்தாங்க. இது தன்னெழுச்சியா வந்த கூட்டம். இங்கே பாத்தீங்கன்னா ட்ரக்குல, வேன்ல, குட்டி யானையில இதுல எல்லாம் கூட்டிட்டு வந்து சேர்த்த கூட்டம். இங்க வந்து குழந்தைகள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே இருந்தாங்க. இந்த சைட் பாத்தீங்கன்னா வயசானவங்க மட்டும்தான் முக்காவாசி பேர் இருந்தாங்க. அதுலயும் ரொம்ப பாவம் எல்லா வயசானவங்க அந்த ட்ரக்ல ஏத்தி போறவங்கள பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஞாயிற்றுக்கிழமை டைம்ல கோழிகளை ஆடுகளை தூக்கிட்டு போவாங்க, போட்டு தூக்கிட்டு டம்ப் பண்ணி கூட்டிட்டு போவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு நிஜமாவே. அவ்வளோ வயசானவங்கள அவ்வளோ கஷ்டப்படுத்தி செய்யணுமா அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொரு ஒரு பெண்மணி வந்து இங்க பாத்தீங்களா இங்க பாத்தீங்களா சேர்லாம் கலையாம இருக்கு, இங்க பாத்தீங்களா நாங்க கிரீஸ் எல்லாம் தடவல, எப்படி போட்டது போட்டபடி இருக்கு, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்லாம் பெருசா பில்டப் கொடுத்தாங்க. ஆனா இங்க மக்கள் வந்து ஆயிரம்னா பத்தாயிரம் லட்சம்னு வந்துட்டாங்க தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுக்கு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துல போட்ட சேருங்களுக்கே ஆள் வரல. எல்லா சேர்லயும் அவங்களுடைய அந்த பேக்கெட், அந்த பேக், அதாவது ஸ்நாக்ஸ் பேக்குன்னுவாங்க இல்லையா, ஆஹ் அதுல என்ன தண்ணி, பிஸ்கெட், மைசூர் பாக் இதெல்லாம் வச்சிருந்தாங்களாமா. இதெல்லாம் ஒரு ஒரு பையும் வச்சிரு வச்சிருந்தாங்க ஒரு ஒரு சேருக்கு. அது ஒண்ணுக்கு ரெண்டா எடுத்துட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் சேரும் கூட தூக்கிட்டு போனதா சொன்னாங்க. நான் இங்கேயாவது சேர் வந்து உடைஞ்சுது. காரணம் என்னன்னா தலைவரை பார்க்கணுன்ற ஆசையில இங்க நிறைய பேர் சேர் மேல ஏறி நிக்கிறது, சேர் சேர் தள்ளிக்கிறது, இடிச்சுக்கிறது, இந்த இதுல கலைபரத்துல சேர்கள் உடைஞ்சது. ஆனா அந்த சேருக்கு அவங்க காசை கொடுத்துட்டாங்க. ஆனா இங்க இந்த இந்த முப்பெரும் விழாவை அரேஞ்ச் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி. ஆமா, அதாவது நீக்கப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி. இன்னொன்னு, அவருக்கு பக்கத்துல அவருடைய தம்பின்னு ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு. அவரு வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளி லிஸ்ட்ல இருக்கிறவர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கும் ஒரு மேடையில வந்து தேடப்படும் குற்றவாளி ஒருத்தர் அதே ஸ்டேஜ்ல பார்ட்டிசிபேட் பண்றாரு. இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இந்த தூய்மை பணியாளர்கள் மீட்டிங் நடந்தது இல்லையா சமரசத்துக்கு, அப்பயும் ஒருத்தர் அதே போல தேடப்படும் குற்றவாளியாகப்பட்ட ஒருவர் அந்த கூட்டத்துல ஒருத்தரா போய் முதலமைச்சர் ஆபீஸ்க்குள்ள போய் பார்த்துட்டு வராங்க. சோ இதுல இருந்து செக்யூரிட்டி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது முதலமைச்சருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, ஆனா சுத்தி இருக்கிற செக்யூரிட்டி இதெல்லாம் பார்த்துதான் ஆகணும். அடுத்தது முக்கியமா ஒரு விஷயம் நான் தலைவர் விஜய் அவர்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, Mister Vijay Vijay you are such a manipulator, such a manipulator, such a manipulator. Seriously, இதை வந்து தமிழ்ல அழகா சொல்லணும்னா சூழ்ச்சிக்காரையா நீ, வஞ்சக்காரையா நீ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. காரணம் என்ன அப்படின்னா, ஸ்டாலின் தலைவர் விஜய் அவர்களுக்கு கீழே இருக்கிற மக்களை பார்த்து ரசிகர் கூட்டம், அணில் குஞ்சுகள், அந்த இது இந்த இதுன்னு சொல்லிட்டு இருக்கிற பல பேரு நல்லா கவனிச்சீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களே தலைவர் விஜய் அவர்களுக்கு ரசிகரா மாறின தருணம் நீங்க அந்த முப்பெரும் விழால பார்த்திருக்கலாம். எவ்வளவு அவர் ஈர்க்கப்பட்டிருக்காரு பாருங்க இவருடைய செய்கையில. தலைவர் விஜய் அவர்கள் வந்து செஞ்சாங்களா செஞ்சாங்களா இவங்களுக்கு நீங்க ஓட் போடுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதையே இங்க இவர் எடுத்துட்டு வந்து செய்வீர்களா செய்வீர்களா அப்படின்னு கேக்குறாரு. அவரு ரோட் ஷோ பண்ணா இவரு ரோட் ஷோ பண்றாரு, ஒரு ரேம்ப் வாக் பண்ணா இவரு ரோ ரோட் வாக் பண்றாரு. அது நடக்கத்தான் செய்யும், அதுதான் உண்மை. தலைவர் விஜய் அவர்கள் பக்கம் மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஈர்க்கப்படுறாங்க. அந்த முப்பெரும் விழால முதல்வர் ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, இவங்க என்ன புதுசா ஒரு மாற்று சக்தி மாற்று சக்தின்னு வராங்க. ஃபர்ஸ்ட் கரெக்ஷன், தமிழக வெற்றி கழகம் மாற்று சக்தியா வரல, முதன்மை சக்தியா வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் இன்னொரு விஷயம் என்ன சொன்னாரு, இவ்வளவு தூரம் முன்னுக்கு கொண்டு வந்திருக்கோம் தமிழகத்தை, இப்ப என்ன பின்னாடி எடுத்துட்டு போக போறாங்களா இவங்க வந்து அப்படின்னு கேட்டாரு. ரெண்டாவது கரெக்ஷன், இப்போ தமிழகம் எவ்வளவு கடன்ல இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? ஃபர்ஸ்ட், அதிமுக ஆட்சியை விட்டு போகும்போது நாலரை லட்சம் கோடி கடன்ல விட்டுட்டு போச்சு. இப்ப தமிழ்நாட்டோட கரண் கடன் தொகை எவ்வளவு தெரியுமா? ஒன்பதரை லட்சம் கோடி. இது யார் மேல சுமையா சுமத்தப்படும்? மக்கள்கள் மேல. இப்ப தமிழக முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து முன்னுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். எதுக்கு எது முன்னுக்கு? அஞ்சரை லட்சம் கோடியில இருந்து ஒன்பதரை லட்சம் கோடி கடன் கொண்டு வர்றது பெரிய விஷயமா? இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் நம்ம தூக்கி கொடுத்தோம்னா என்ன நடக்கும்? ஒன்பதரை லட்சம்ன்றது இருபதரை லட்சம் கோடியா போய் நிற்கும். பரவாயில்லையா? அத்தனையும் நம்ம தலையில தான் வந்து விழும். முடிஞ்சா இவர் என்ன பண்ணிருக்கணும், புதுசா நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், புதுசா நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், அங்கிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், இங்கிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், பணத்தை வாங்கி இப்படி பிரிச்சு இப்படி பண்றதுக்கு இருக்கிற கடனை கம்மி பண்ணிருக்கலாமே. தமிழ்நாடு மத்த மத்த நாடுகளை கம்பேர் பண்ணும்போது முன்னுக்கு வந்துட்டு இருக்கு முன்னுக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்றீங்களே, இந்த வேலைகள்லாம் செஞ்சா இன்னும் நல்லா முன்னுக்கு வருமே. அடுத்த விஷயம், போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாரு, ஒருத்தர் பச்சை கலர் பஸ்ல பிரச்சாரம் பண்றாங்க, இன்னொருத்தர் மஞ்சள் கலர் பஸ்ல வராங்க, என்ன இருந்தாலும் பிங்க் பஸ் தான் ஜெயிக்கும். பிங்க் பஸ் அப்படி திட்டுறாங்க. நிறைய இடத்துல பெண்களை பார்த்தா நிக்காம போயிடுது, ஆண்கள் இருந்தா மட்டும்தான் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்குது. அப்ப பெண்கள் என்ன பாவம் செஞ்சவங்களா? நீங்க காசு இல்லைன்றதால தானே, டிக்கெட் இல்லைன்றதால தானே விட்டு போறீங்க. எங்களுக்கு டிக்கெட்டே கொடுத்துருங்களேன், அதுக்கு நாங்க ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு வருவோம். இது இதனால நாங்க பல நேரம் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு டைம் லேட்டா போறோம்னு சொல்லி எத்தனை பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், வேலைக்கு போற பெண்மணிகள், வயதான முதியவர்கள் கதறாங்க தெரியுங்களா? ஆனா பிங்க் பஸ் தான் ஜெயிக்குமாமா. இதுல பாத்தீங்கன்னா அடுத்த தமிழக வெற்றி கழக தலைவர் வீட்டுல வந்து ஒருத்தர் யாருக்கும் தெரியாம மாடியில போய் தங்கியிருக்காரு. இது தலைவர் விஜய் அவர்கள் பார்த்துட்டு கண்டுபிடிச்சு அவரை வந்து கன்சோல் பண்ணி கூட்டு வந்து கீழே இருக்கிற செக்யூரிட்டிஸ் கிட்ட ஒப்படைச்சு, அவங்க போய் போலீஸ்க்கு ஒப்படைச்சு, இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆயிருக்கு. என்னுடைய பழைய வீடியோ எத்தனை பேர் பாத்தீங்களோ அத்தனை பேருக்கும் தெரியும். நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், செக்யூரிட்டி இன்னும் பத்தாது பத்தாதுன்னு பல நாள் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ உண்மையாயிடுச்சுங்களா? ஒண்ணு வெடிகுண்டு இருக்குன்றாங்க, வெடிகுண்டு மிரட்டல்ன்றாங்க, வச்சிருக்காங்களான்னு செக் பண்றாங்க, அவன் கையில வெடிகுண்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா மனநிலை பாதிக்கப்பட்டவன் சொல்றாங்க. ஒரு மீடியா ஒரு மீடியா ஒழுங்கா சொல்லிச்சா நியூஸ? இது ரெண்டு மூணு விஷயங்களா பார்க்க முடியும், ஓகேங்களா? இப்போ ஒரு நியூஸ் நம்ம கிட்ட வருதுன்னா எது உண்மைத்தன்மைன்னு முதல்ல அதை கொண்டு வந்து வெளியே சேர்க்கணும். இல்லையா ஆராய்ஞ்சு பார்த்துட்டு நீங்க கொடுங்க. வர்றதுக்கு முன்னாடியே பிடிப்பட்டவன் மனநிலை பாதிக்கப்பட்டவன் ஒண்ணு, ரெண்டாவது அவன் வந்து வெடிகுண்டு வச்சிருந்தான், அடுத்து அவன் ரசிகன், தீவிர ரசிகன், விஜய் அவர்களுடைய தீவிர ரசிகன். என்ன ஒரு கான்ட்ரவர்சியான ஸ்டேட்மெண்ட்ஸ் தெரியுமா இதெல்லாம்? ஒண்ணுக்கு ஒண்ணு மேட்ச் ஆகுமா? யோசிச்சு பாருங்க. தீவிர விஜய் ரசிகனா இருந்தா அவன் கையில வெடிகுண்டு எப்படி வரும்? தீவிர விஜய் ரசிகனா இருந்து அவன் ஒரு நாள் பூரா அங்க இருந்தவனா இருந்தா அவன் எப்படி மனநிலை பாதிக்கப்பட்டவனா இருப்பான்? மனநிலை பாதிக்கப்பட்ட ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காங்களாமா? இது எந்த அளவுக்கு புரிதலோட நடக்குது என்னன்னு புரியல. இது வந்து யாரு பண்ற சூழ்ச்சினும் தெரியல. ஆனா ரொம்ப ரொம்ப இதுல புரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, தலைவர் விஜய் அவர்களுக்கு செக்யூரிட்டி பத்தலைன்றது அர்த்தம். வீட்லயே இந்த பிரச்சனைன்னா வெளியே என்னெல்லாம் நடக்கும் யோசிச்சு பாருங்க. அடுத்த கொள்கைகளை நாங்க வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாதான் நான் வந்து சரியான அரசியல் தலைவர், நான் ஏன் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்? சொன்னாதான் உங்களுக்கு தெரியும், அப்பதான் நாங்க ஒத்துக்குவோம் அப்படின்றாங்க. இது எப்படி இருக்கு தெரியுமா? நான் வந்து படிச்சுட்டு வரேன், ஸ்கூலுக்கு வரும்போது என் பக்கத்துல இருக்கிற பசங்களும் படிச்சுட்டு வராங்க. ஏ என்ன படிச்ச சொல்லு, எக்ஸாம்ல என்ன எவ்வளவு மார்க் எடுப்ப? நான் ஏன் உனக்கு சொல்லணும்? நான் எக்ஸாம்ல எழுதி என்னுடைய ரிசல்ட்ல தெரிஞ்சுக்கோ, நான் நல்லா படிச்சிருக்கேனா நல்லா படிக்கலையான்னு நீ எக்ஸாம் ரிசல்ட் பார்த்து தெரிஞ்சுக்கோ, உனக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நாங்க வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல நாங்க சொல்லிக்கிறோம், நாங்க காட்டிக்கிறோம், எங்களை நிரூபிச்சுக்கிறோம்.
உங்களுக்கெல்லாம் நிரூபிக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படியும் பாவம் எங்களுடைய கழக தொண்டர்கள் நிறைய பேர் வந்து கொள்கைகளை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதை ஏத்துக்க மாட்டாங்க. தலைவர் விஜய் அவர்கள் வந்து இறங்கி வந்து பேப்பரை படிக்காம சொல்லணும்ன்றதுதான் இவர்களுடைய இவங்களுடைய கூற்று. அப்பதான் இவங்க இருப்பாங்களாமா. இதுல வேற உடு உடுன்னு உடு. இப்போ சாட்டை கூட ஒரு ரீசனா ஒரு இதுல இன்டர்வியூ கொடுத்துருக்கான். அதுல வந்து சொல்றாரு, இப்போ அது எவ்வளவு பரந்தூர் விமான நிலையத்துக்கு அமெரிக்க விமான நிலையம் தொள்ளாயிரம் ஏக்கர் தான் இருக்கும், இருபதாயிரம் கோடி மக்கள் வருஷத்துக்கு டிராவல் பண்றாங்க அப்படின்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாரு. அமெரிக்கால தொள்ளாயிரம் ஏக்கர்ல இருபதாயிரம் கோடி பேசஞ்சர்ஸ் வருடத்துக்குன்றத ப்ரூஃப் எடுத்து பாருங்க, சத்தியமா கிடையாது. அடிச்சு விடுறாங்க, இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாரு. அரசியல் தலைவரா வந்து இவங்க தலைவர் மட்டும்தான் தலைவர், மத்த எல்லாருமே வந்து தலைவர் கிடையாதுன்றது இவங்களுடைய கொள்கை. நீங்க வந்து முதலமைச்சரா வரணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய நிலைப்பாடே வேற மாதிரி இருக்கும், உங்களுடைய செயல்பாடும் வேற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க முதலமைச்சரா போட்டி போடுற மாதிரியே தெரியல. முதலமைச்சர் பதவிக்கு நீங்க போட்டி போடல, இருக்கிற எல்லாரையுமே அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான் உங்களுடைய இது. எங்களை மாதிரி பேசி காட்ட சொல்லு, எங்களுக்கு நிகரா நின்று பேச சொல்லு அப்படிங்கிறாரு. உங்களுக்கு நிகரா நாங்க பேசி நாங்க என்ன ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? திருப்பியும் அதுதான் சொல்றேன். அடுத்து இன்னொரு விஷயமும் சொல்றேன். அந்த இன்டர்வியூல அந்த சாட்டைன்றவன் யாரெல்லாம் யாரு நடிகரா வந்து இது பண்ணிருக்கா, நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்படி நடக்குது. நீங்க ஆந்திரால போய் பாருங்க, நார்த் சைட் போய் நார்த் சைட்ல ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அமிதாப் பச்சன், ஹேமாலினி, தர்மேந்திரா, சத்ருகன் சின்ஹா, இன்னும் நிறைய பேர் ஆக்டர்ஸ்ல இருந்து பொலிட்டீஷியன்ஸா மாறினவங்க. நம்ம சவுத் சைட் பாத்தீங்கன்னா இப்ப பவன் கல்யாண் இருக்காரு ஆந்திரால, அதுக்கு முன்னாடி என் டி ராமாராவ் இருந்தாரு. இந்த மாதிரி பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. எங்கேயுமே இல்ல, இங்க மட்டுமே நடக்குதுன்ற மாதிரி பேசுறீங்க. அதே போல எங்கெல்லாம் ஆக்டர்ஸ் வந்து ரூல் பண்ணாங்களோ அந்த இடம்லாம் நிஜமாவே நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. நல்ல ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு மாற்றம் தான் நிகழ்ந்திருக்கு. பல பேர் என்ன நினைக்கிறாங்க, இது ஒரு அட்ராக்ஷன், மக்கள் வந்து நடிகர்கள்ன்ற அட்ராக்ஷன்ல கவர்ச்சியில போய் விழுந்துடுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம். கவர்ச்சின்றது ரொம்ப நாள் தாங்காதுங்க. கவர்ச்சியும் தாண்டி ஒரு மனிதன் மேல ஒரு ஈர்ப்பு வரும். அது அன்பா மாறி என்ன செய்ய வைக்கும் அப்படின்னா அவர் என்ன சொல்றாரோ அதை செய்ய வைக்கும். அந்த விஷயத்த நம்ம எப்படி நல்லதா யூஸ் பண்ணிக்கிறோமா கெட்டதா யூஸ் பண்ணிக்கிறோமான்றது நம்ம கையில தான் இருக்கு. தலைவர் விஜய் அவர்கள் காலத்துக்கும் ஒரு ஆக்டரா இருந்து அவர் கீழே இருக்கிற மக்களை தனக்கு கீழே இருக்கிற ரசிகர்களாவே பார்க்காம ரசிகர்கள் தன்னை நோக்கி படையெடுத்து தன் படங்களை ஓட வைக்கும் அந்த மாதிரி ஒரு மனிதர்களாவே பார்க்காம அவர்களை வந்து அரசியல் வயப்படுத்தி அவங்களையும் ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய வைக்க யோசிக்கிறாரு அப்படின்னும் போது இது தாராளமா வரவேற்கலாம். ஆக்டர் விஜய்ன்றவரு நடிப்பை விட்டுட்டு அரசியல் அப்படின்ற களத்துக்குள்ள இறங்கி தன்னுடைய ஒரிஜினாலிட்டியோட உள்ள வந்து பேச ஆரம்பிக்கிறார். ஒளிச்சு வச்சு பேப்பரை பேசல, ஓப்பனா எல்லா மக்கள் முன்னாடியும் பேசுறாரு. தன்னுடைய ஒரிஜினாலிட்டியோட தான் இருக்காரு. ஆனா இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளை பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒரிஜினாலிட்டியை விட்டுட்டு நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, பாட்டு பாட ஆரம்பிச்சிருக்காங்க, ஆஹ் கத்தி வந்து டைலாக் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, கவர்ந்து இழுக்க பாக்குறாங்க மக்களை. வித்தியாசம் புரியுதுங்களா? நடிகர் சாதாரண மனிதரா மாறி மக்களுக்குள்ள இணைய பாக்குறாரு. ஆனா சாதாரண அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க, இப்ப வந்து நடிப்பு திறனை கொண்டு வந்து பா காட்ட ஆரம்பிக்கிறாங்க. யார் உண்மையானவங்க நம்ம கண்ணுக்கு நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பல தடவை நான் நம்ம ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் சொன்னது, பார்த்து ஒரு ஒரு கூட்டத்துக்கு போறாரு அப்படின்னா அதுக்கு எவ்வளவு சேஃப்டி பண்ணணுமோ அவ்வளவு சேஃப்டி பண்ணுங்க. இப்ப பன்னெண்டு உம் பன்னெண்டு விதிகள் கொடுத்திருக்காங்க, நான் பன்னெண்டு ரூல்ஸ் கொடுத்திருக்காங்க தமிழக வெற்றி கழகம் சார்பில். தயவு செய்து அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணோம்னா நம்மள மாதிரியான கட்சி ஒண்ணு வந்து தமிழ்நாட்டுல இல்ல, எங்கேயுமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நடந்துக்கலாம். பதினஞ்சு வருஷமா நீங்க பண்படுத்தாத ஒரு விஷயத்த ரெண்டே வருஷத்துல தலைவர் விஜய் அவர்கள் முக்காவாசி செஞ்சு முடிச்சிட்டாரு. இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க, இன்னும் ஒரு நாலு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா மக்களும் அவர் பின்னாடி லைன் கட்டி நிப்பாங்க. நீங்க சொல்லுங்க தலைவா, நாங்க செய்யறோம்னு போய் நின்னுடுவாங்க. அந்த அளவுக்கு தலைவர் விஜய் அவர்கள் வைக்கலாங்க. எல்லாரையும் அன்பால கொண்டு போயிட்டு இருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு அறிக்கை கொடுத்து சமாதானமா சாஃப்டா பேசி, அவர் ஒரு வார்த்தை சொல்ல எவ்வளவு நேரம் ஆகும், ஆனா அதை சொன்னா இங்க என்ன கலைவரம் நடக்கும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால அதை அமைதி காத்துட்டு இருக்காரு. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஒரு ஒரு வாரமும் தமிழக வெற்றி கழகம் புது எனர்ஜியோட புதுசா ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்து இறக்குறாங்க. அதை பார்த்து ஒரு ஒரு வாரத்துக்கும் ஃபுல்லா நீங்க கதறிக்கிட்டே இருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னா, அந்த சாட்டைன்னா இவரெல்லாம் ஒரு தலைவரா, லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி இப்படி வச்சுட்டு சுவிட்சை லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாடுறாரு. அவர் பக்கத்துல லைட்டே இல்லடா, லூசா நீங்க. லைட்டு அந்த பக்கம் டிரைவருக்கு பக்கத்துல இருக்கு, அதை இன்னொருத்தர் தான் அங்க ஆப்ரேட் பண்றாரு. இது வந்து என்னன்னா அங்க யாரோ கேட்டிருக்காங்க, அதனால அந்த விஷயம் நடந்து. நிஜமாவே அது கியூட்டா தாங்க இருந்தது. ஒத்துக்க வேண்டிய விஷயம் தான், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். இது சொன்னா என் வீட்டுக்காரர் கூட கோச்சுக்கிட்டு அவருக்கே பொசசிவ் ஆவாரு. நிஜமாவே கியூட்டா தான் இருந்தது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இது ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு அரசியல் தலைவனா, அவங்க வந்து ஒரு பெண் பிள்ளை வந்து அழுவுதான், பொம்பளை பொண்ணு வந்து புருஷனை பக்கத்துல வச்சுக்கிட்டு எனக்கு வந்து என் புருஷன் கூட வேணாம், எனக்கு விஜய் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இன்னொருத்தர் விஜயை பாக்கலன்னு ஒரு பொம்பளை பொண்ணு அழுவுது. இதெல்லாம் ஒரு கூட்டமா அப்படின்றாங்க. எத்தனை தடவை நான் உங்க கூட்டத்துல பாத்திருக்கேன் தெரியுமா? வர்றவங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வர்றாங்க. இப்ப கூட ரீசெண்டா ஒரு மீட்டிங்ல வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து குழந்தைங்களை அழ வச்சு அதுங்களை ட்ரெயின் பண்ணி கூட்டு வர்றாங்க. அதுங்க வந்து அழுணுமாமா, கட்டி புடிச்சு கட்டி புடிச்சு அழுகுதுங்களாமா. அதுங்களுக்கு என்ன தெரியும் பாவம். அந்த குழந்தைங்கள குழந்தைங்களை அழ விட்டு அதை வந்து வீடியோ எடுக்கிறான் ஒருத்தர், கேமரா எடுத்துட்டு வர அந்த போனை புடுங்கிட்டான். யாரு இங்க இருந்து வீடியோ எடுக்கிறவன் அதை புடுங்கிட்டு, ஏன்னா இதுல கவர் ஆகணும்.
புரியுதுங்களா? இதுல வந்து நீங்க வந்து கவர் ஆகுங்க. அந்த போனை புடுங்கிட்டு இந்த கேமரால தான் ஷூட் பண்ணும். ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் காட்டணும்ல. சோ இவங்கெல்லாம் நடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு குழந்தைங்களை கூட்டிட்டு வர வேண்டியது, வயசானவங்களை கூட்டிட்டு வர வேண்டியது, அழுது புலம்பி பேச வேண்டியது, இதெல்லாம் ஒரு ஒரு பொழப்பான்ற மாதிரி இருக்கு. அப்போ நீங்க பண்றது உண்மை அப்படின்னா நாங்க பண்றதும் உண்மைதான், நீங்க பண்றது நடிப்புன்னு ஒத்துக்கோங்க. அப்ப நாங்க என்ன பண்றோம்னு நாங்க சொல்றோம். இது இந்த கூட்டத்தை வந்து எப்படியா நீங்க பொய்ன்னு சொல்றீங்க? இது ஓட்டு போடாது, இந்த கூட்டம் ஓட்டு போடாது. அடி ஓட்டு சும்மா பார்க்க வந்தாங்களாமா. இங்க மரு இருக்கா, ஆஹ் எப்படி இருக்காரு நேர்ல, எந்த கலர்ல இருக்காரு, என்ன கலர் என்ன கலர்ல முடி இருக்கு, ஹைட்டா இருக்காரா குள்ளமா இருக்கா, இப்படி பார்க்க வந்திருக்காங்களாமா. அப்படி பார்க்க வந்திருந்தா கொஞ்ச நேரத்துல பொறுமை இழந்து பார்க்க முடியல அப்படின்னா கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. காலையில ஆரம்பிச்சது தலைவர் விஜய் அவர்களுடைய ஸ்டார்ட் பாயிண்ட் வந்து வீட்டுல இருந்து எட்டரை மணிக்கு ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல இருந்தே கூட்டம் திருச்சியில ஆரம்பிச்சு எல்லா ஊருமே அங்கங்க அங்கத்துல சேர்ந்துகிட்டே இருந்தாங்க. நைட்டு பெரம்பலூர் வர வேண்டியது நைட்டு ஒரு மணி வரைக்கும் கலையாம இருந்தாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து சும்மா பார்த்துட்டு போற கூட்டமா தெரியுதா? சும்மா பார்த்துட்டு போறவங்க நிக்கவே மாட்டாங்க. அடுத்த ஒரு விஷயம், ஒரு பையன் ரீசெண்டா எப்ப நடந்தது, இப்பதான் ஒண்ணு ரெண்டு நாள்ல நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே கூட்டத்துலதான், நாம் தமிழர் கட்சி கூட்டத்துலதான் பேச ஆரம்பிக்கிறான். நான் கிண்டலா சொல்லல, ஆனா அது நடந்த விஷயத்த சொல்றேன். பேச ஆரம்பிக்கிறான். ஆரம்பிக்கும் போது அந்த ஆண் குரலா இருந்தது. ஆரம்பிக்கும் போது சொல்றேன், நடுவுல ரெண்டு வார்த்தை தான் பேசியிருப்பான். அதுக்குள்ள எங்க இருந்தோ டிவிகே டிவிகேன்னு கத்துனாங்க. உடனே இவன் டென்ஷன் ஆயிட்டான். டென்ஷன் ஆயிட்டு அந்த பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து, நீங்க டீ விக்கிற கூட்டமா இருக்கலாம், நாங்க தீ வைக்கிற கூட்டம் அப்படின்னு ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னா பாருங்க. அதுக்கப்புறம் கத்தி பேசுறாரு அம்மா. அதுல அந்த ரெண்டு மூணு நிமிஷத்துலயே தொண்டை கட்டி போச்சு. கடைசியில கீச் கீச் கீச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி ஆரம்பிச்சது அந்த கீச் கீச் ஆயிடுச்சு. ஒன்றரை நிமிஷத்துலயே குரலு கத்தி கத்தி பேசுறாங்களாமா. இதுதான் நாம் தமிழர் கட்சியில வந்து அவங்க கத்தி பேசுனா எல்லாருக்கும் போய் ரீச் ஆயிடும்னு நினைச்சு சொல்லி கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. பாவமா இருந்துச்சு நிஜமாவே அந்த பையனை நினைக்கும் போது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தயவு செய்து தமிழக வெற்றி கழகத்துல தொண்டர்கள் சைடும் சரி, இந்த பெரிய சைட்ல ஸ்பீக்கர்ஸ், அதாவது பேசுறவங்க பேச்சாளர்கள் வந்து நிறைய இடத்துல போய் பேசுறாங்கல்ல, அவங்க ரொம்ப யோசிச்சு போய் தான் பேசுறாங்க. தெரியாத சில பேர் தொண்டர்களா இருக்கிறவங்க, ஏதாவது பதவியில இருக்கிறவங்கன்ற பேர்ல அவங்க போயிட்டு இந்த இன்டர்வியூ கொடுக்கறதுன்றது கண்ட கண்ட மீடியாக்கு கொடுக்குற, தயவு செய்து ஏதோ ஏனோ தானோ ஏதோ ஒரு மீடியாக்கு கொடுத்துறாதீங்க. ரொம்ப பார்த்து அலசி ஆராய்ஞ்சு இதை கொடுத்தா கரெக்டா இருக்குமா, அந்த ஊடகவியலாளர் கரெக்டா நடுநிலையான கேள்விகளை கேட்கறாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் கொடுங்க. இது ஏன் சொல்ல வரேன்னா, இந்த முக்தார் சேனலுக்கு போயிட்டு அவனே ஒரு சொல்ல வேணான்னு என் வாயை கட்டுப்படுத்தணும். அந்த முக்தாரோட சேனல் எப்படிப்பட்டதுன்னு நல்லாவே தெரியும். நான் எப்படி நம்ம மாநாட்டுல அசிங்கப்பட்டு போனதுல இருந்தே நம்ம தமிழக வெற்றி கழகத்தை வந்து டார்கெட் பண்றதுலயே வேலையா இருக்கும். இந்த இந்த டார்கெட் பண்ணா மட்டும்தான் அவருக்கு வியூஸ் போகுது. அதை தாண்டி அவர் சேனல்ல வியூஸே போலன்றது நிறைய பேருக்கு தெரியும். அதை பாக்குறவங்களுக்கு நிறைய பேர் தெரியும். இப்போ ரீசெண்டா ஒரு தமிழக வெற்றி கழக தொண்டரோ, அவர் யாருன்னு தெரியல, அவர் பேர் கூட தெரியல, தமிழக வெற்றி கழகத்தோட துண்டை போட்டுக்கிட்டு உட்காந்து பேசுறாரு. அவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசுறான். இவர் எப்படி சிரிச்சுக்கிட்டு கேட்டுட்டு இருக்காரு எனக்கு தெரியல. தயவு செய்து இந்த மாதிரி முக்தார் போன்ற ஆட்களை தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற தொண்டர்கள் யாருமே என்கரேஜ் பண்ணாதீங்க. தயவு செய்து இன்டர்வியூ கொடுக்காதீங்க. எங்க இன்டர்வியூ கொடுக்கணுமோ அங்க இன்டர்வியூ கொடுத்தா போதும். இதுக்காகத்தான் தலைவர் விஜய் அவர்கள் வந்து மீடியாக்களுக்கு இன்டர்வியூ கொடுக்கறது ஒமிட் பண்றாரு. புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு கேவலமான வார்த்தைகளை யூஸ் பண்றா தெரியுமா? கேட்டுட்டு வேற சிரிக்கிறான். இவன் சிரிக்கிறது பத்தாதுன்னு இவன் சிரிக்கிறதுக்கு சேர்த்து அந்த தொண்டர் சிரிக்கிறார். ஒரு தொண்டரா இல்லையானே தெரியலங்க. நாங்க சும்மா யாரையும் கூட்டு வந்து அந்த கட்சி துண்டை போட்டு உட்கார வச்சுட்டாங்களான்னு தெரியல. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. இந்த முக்தார்ன்றால அதையும் செய்யக்கூடிய ஆள் தான். யாரையா கூட்டு வந்து துண்டை போட்டு உட்கார வச்சுட்டு, இல்லைன்னா ஏதோ ஒரு கீழ் ப கீழ் நிலையில இருக்கிற ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து அவரு அவரும் வந்து இந்த ஃபெமிலியாரிட்டிக்கு ஆசைப்பட்டு வந்து உட்காந்துட்டாரான்னு தெரியல. ஒண்ணு அவர் ஏதோ ஃபெமிலியாரிட்டிக்கு ஆசைப்பட்டு வந்து உட்காந்துருக்கணும், இல்லையா அவர் தொண்டனே இருக்காது. தமிழக வெற்றி கழகம்னா தொண்டனாவே இருக்க முடியாது. இவன் கேக்குற கேள்விகள் கேவலமான விஷயங்களை சப்போர்ட் பண்ற யாருமே தமிழக வெற்றி கழகத்தின் உண்மையான தொண்டனா இருக்க முடியாது. இந்த மாதிரி ஆட்களுக்கு தயவு செய்து இன்டர்வியூ கொடுக்காதீங்க. அப்படி யாராவது பேசணும்னு நினைச்சீங்கன்னா நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குற மாதிரி ஆன்சரை கொடுங்க. ஆனா அவனுங்க ஒளிபரப்ப மாட்டாங்க, அது வேற விஷயம். மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.